AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு ஒரு அதிசயமான நிகழ்வு. அதாவது புல் சாப்பிட்ட கல் நந்தியை பற்றி தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். கஞ்சனூருங்கிற ஒரு ஊரில் வந்து தேவர் சர்மா அப்படிங்கிற ஒரு அந்தணர் இருந்தார். அவர் வந்து ஒரு ஒரு முறை வந்து வைக்கோல் கட்டுகளை வந்து அறி அறியாமலும் தெரியாமலும் ஒரு பசுவின் மேலே போட்டுடுறாரு. அந்த கன்று வந்து என்னன்னாக்கா துடி துடித்து இறந்து போனது. அந்த கன்று வந்து சிறந்த பக்திமானான ஹரதத்தர் அப்படிங்கிறதுக்கு சொந்தமான அந்த கன்று. இந்த பசுவை கொன்றதுனால வந்து அவர் வந்து மகாபாவி என்று பலரும் வந்து இவரை வந்து ஒதுக்கிறாரு. இந்த நிலையில நடந்த விபரீதத்தை வந்து எடுத்து கூறுவதற்காக பசுக்கன்றின் உரிமையாளரான அந்த ஹரதத்தரின் வீட்டிற்கு வந்து இந்த தேவசர்மா வந்து போறார். அவர் போகிறப்போ அந்த வீட்டு நிலைப்படியில் வந்து அவர் தலையடிச்சுன்றாரு. அவர் உடனே சிவசிவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவரது குரலை கேட்டவுடனே ஹரதத்தர் வந்து வெளியில வந்துட்டு தேவசர்மா பற்றி அவர் வந்த நோக்கம் பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. நீ சிவ அப்படின்னு சொன்னதுமே இந்த பசுவை கொன்ற பாவம் வந்து உன்னை விட்டு நீங்கி விட்டது. நீ இரண்டாவது தடவை சிவான்னு சொல்றப்போ வந்து உன்னை உனக்கு வந்து கைலாய பதவியே கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவசர்மா வந்து அவருக்கு வந்து ஆறுதல் கூறுகிறார். ஆனாலும் கூட ஊர் மக்கள் பலரும் வந்து இந்த தேவசர்மா வந்து மனதார கூட மன்னிக்காம ஊரை விட்டு விலக்கியே வைத்தார்கள். இதனால ஒரு நாள் என்ன பண்றாரு ஹரதத்தர் வந்து கஞ்சனூரில் இருக்கக்கூடிய அந்தணர்கள் அனைவரையும் அழைத்து அங்குள்ள ஈசன் எழு எழுந்தருளிருக்கக்கூடிய அந்த அக்னீஸ்வரர் ஆலயத்துக்கு வருமாறு அழைப்பு விடுக்கிறார். அதன்படி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து அந்த ஆலயத்துல வந்து கூடியிருக்கிறார்கள். அப்பொழுது ஹரதத்தர் தேவசர்மாவிடம் ஒரு புல் கட்டை கொடுத்து, நீ சிவசிவா என்று சொன்னதுமே உன்னுடைய பசுவை கொன்ற பாவம் நீங்கிவிட்டதாக நான் கூறினேன். ஆனால் அதை இந்த ஊர் மக்கள் யாரும் வந்து நம்ப மாட்டேங்கிறா. எனவே நீ இங்கு உள்ள இந்த கல் நந்திக்கு வந்து இந்த புல்லை கொடு, அது அதை சாப்பிட்டால் உன்னுடைய பாவம் நீங்கி விட்டதாக இங்கு இங்க இருக்கிறவாரெல்லாம் உணர்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை கேட்டிருந்த மக்கள் எல்லாரும் கூடியிருந்த மக்கள்லாம் என்ன பண்றா, அனைவரும் வந்து பா கேட்டுட்டு சிரிக்கிறா. கல் நந்தி எப்படி போய் புல்லை சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சிரிக்கிறா. ஆனால் ஹரதத்தரோ இறைவன் மீதான நம்பிக்கையை வந்து, இறைவா உன்னுடைய நாமத்தை ஒரு முறை சொன்னாலே பசுவை கொன்ற பாவம் நீங்கிவிட்டது என்று நான் சொன்னது உண்மையானால் இந்த கல் நந்தி இந்த புல்லை வந்து சாப்பிட்டு மெய்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மனமுருக வேண்டுகிறாரு.
என்ன ஆச்சரியம்னாக்கா, அந்த தேவசர்மா கொடுத்த அந்த புல்லை வந்து அந்த கல் நந்தி வந்து சாப்பிட்டுதான். அங்கிருந்த அனைவரும் சிவநாமத்தினுடைய உயர்வை வந்து புரிஞ்சுட்டு அந்த சிவபக்தியினுடைய பலனை கண்டு ரொம்ப மனதார வழிபட்டார்களாம். இந்த கல் நந்தி எங்கே இருக்குன்னாக்கா கஞ்சனூரில் இருக்கிற இந்த அக்னீஸ்வரர் ஆலயத்தில் தான் இது இருக்குது. அதனால யாரெல்லாம் அடுத்த முறை கஞ்சனூர் போகிறேலோ இந்த கல் இந்த அக்னீஸ்வரர் ஆலயத்துக்கு போய் இந்த புல்லை சாப்பிட்டு அந்த கல் நந்தியை பார்த்துட்டு வந்து அதனுடைய அருளை எல்லாரும் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.